இப்போ இயேசுவை பிடிக்கிற அந்த விஷயம் விஷயத்துக்கு நாம கடந்து செல்வோம். எத்தனை மணிக்கு பிடிச்சிருப்பாங்க? எத்தனை மணிக்கு இயேசுவை பிடிச்சிருப்பாங்க சொல்லுங்க.
அதிகாலையில்
ரொம்ப தப்புன்னா பரவாயில்ல, கண்டிப்பா சரியா சொல்றது கொஞ்சம் கஷ்டம்தான். சொல்லுங்க பாப்போம்.
அஞ்சு மணிக்கு அதிக மூன்றரை இல்லை அஞ்சு மணி அதிகாலை. அதிகாலை
ராத்திரியில் அரெஸ்ட் பண்ணாங்க.
ஒம்பது மணி ஒம்பது.
பதினோரு மணிக்கு, நைட்டு பதினோரு மணிக்கு என்ன பண்ணாங்க? இயேசு அப்பாவை அரெஸ்ட் பண்ணாங்க. Arrested, he was arrested. அதுவும் பாருங்க எப்படி வராங்க பாருங்க. யூதாஸ் போர் சேவகரின் கூட்டத்தையும் பிரதான ஆசாரியர் பரிசேயர் என்பவர்களால் அனுப்பப்பட்ட ஊழியக்காரரையும் கூட்டிக் கொண்டு பந்தங்களோடும், பந்தம் கையில் இருக்குது, பந்தம் கையில் இருக்குன்னா ராத்திரி, ஓகேயா? பகல்ல எவனும் பந்தம் எல்லாம் பிடிச்சிட்டு வர மாட்டான். பந்தம், அப்புறம் தீவட்டி, என்ன இருக்குது? தீவட்டி, தீவட்டி இருக்கு, பந்தம் இருக்கு, தீவட்டி இருக்குது. அப்புறம் வேற என்ன இருந்துச்சு? ஆயுதங்கள், எஸ், வெப்பன்ஸ். இது எப்படி இருக்கும்? அவர் என்னப்பா தப்பு பண்ணாரு இந்த மாதிரி வந்து பிடிக்கிறதுக்கு? அப்ப அன்னா காய்ப்பா எவ்வளவு வெறி உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு தேவாலயத்துல பிரச்சனை, தேவாலயத்தில் இருக்க வியாபாரம் போச்சு, வருமானம் போச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல இவங்களுடைய பதவியே போக போகுது அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. ஓகேயா? வந்து பிடிச்சாங்களா? இன்னொருத்தர் என்ன பண்ணாரு? சிநேகிதனே, அது ம மத்தேயு எழுதுவார், சிநேகிதனே என்னத்துக்காக வந்து கிஸ் கொடுக்குறது குந்தியா கிஸ். எல்லாரும் தாடி வச்சிருப்பாங்க. பன்னெண்டு சீடர்கள் இருந்தார்கள். எல்லாருக்கும் முகம் கிட்டத்தட்ட ஒன்று போல இருக்கு. இப்போ பாருங்க, நாம எல்லாரும் தாடி வச்சிருந்தோம்னா கிட்டத்தட்ட மூஞ்சிகள் எல்லாம் ஒன்று மாதிரி இருக்கும். ஆளாளு வளர்த்தி பார்ப்போமா? முகங்கள் எல்லாம் ஒன்று மாதிரி இருக்குமா? அதனால கன்ஃபியூஷன். அதனால அண்ணாவும் காய்ப்பாவும் ஆளுங்களை வச்சு அந்த யூதாசை பிடிச்சிக்க அவனுக்கு முப்பது வெள்ளி காசை கையில் எடுத்து வச்சுக்க, அவன் முத்தம் கொடுத்து அவங்க முத்தம்னா நாம நம்ம வியாபாரத்தில் கரெக்டாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி வச்சிருந்தாங்க. முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்த உடனே வலது கையில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த முப்பது வெள்ளி காசை என்ன பண்ணுவாங்க, பையில கட்டி என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. கிஸ். ஆனால் அவர் கிஸ் கொடுக்க வந்தவர்கிட்ட ஏசப்பா ஒரு கேள்வி கேட்டார் பார்த்தீங்களா, சிநேகிதனே என்னத்திற்காக வந்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லி. பார்த்தீங்களா? துரோகம். இதுக்கு பேர் என்னது? துரோகம். உங்களுக்கு துரோகம் வரும்போது உங்களுக்கு மனசு எப்படி இருக்கும்? இவ்வளோ நாள் யூதாஸ்கார் கூட நடந்தான், ஆனால் துரோகம் வரும்போது நீங்கள் உங்கள் மனசு படும் பாருங்க. அதுதான். யாராவது உங்களுக்கு நல்லா பழகுனவங்க உங்களை ஏதாவது சொல்லி இல்லை உங்களை ஏதாவது வகையில் ஏமாற்றி துரோகம் என்கிற நிலையில் அவங்க நிற்கும்போது நீங்கள் நின்று நொ நொந்து போவீங்க பாருங்க. அதுக்கு மருந்தே இல்லை. அதுக்கு ஒரே ஆறுதல் ஏசப்பா மட்டும்தான். அப்போ தான் நாம் அவரை இன்னும் கொஞ்சம் நேசிப்போம். பார்த்தீங்களா ஆண்டவரே, எவ்வளோ பெரிய துரோகம் எனக்கு செஞ்சு, நான் எவ்வளோ நல்லது செஞ்சேன், எவ்வளோ காரியம் சொன்னேன், எவ்வளோ அன்பாக இருந்தேன். அந்த அந்த முத்தம் விஷம் கலந்த முத்தம்.
ஆனா யூதாஸ் நினைக்கல. ஏன்னா அவன் என்ன பண்ணியிருக்கான், மனம் அறிஞ்சிருக்கிறான். இந்த இந்த அளவுக்கு மறுநாளைக்கே என்ன பண்ணியிருக்கிறாங்க, சிலுவையில் அறைஞ்சு கொல்ல போறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விபரீதத்தை யூதாஸ் நினைக்கல. அதுதான் உண்மை. ஏன்னா அடுத்து அவன் மனம் கஷ்டத்தை அழுது திருப்பி அந்த பணத்தை கொண்டு என்ன பண்ணிட்டான், அண்ணா கிட்டையும் கால் காய்ப்பா கிட்டையும் கொண்டு போயிட்டான். இது அது எனக்கு வேண்டாம், இது எனக்கு வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவன் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. விபரீதம் தெரியாமல் அவன் சாதாரணமாக நினைச்சு, சரி காட்டி கொடுப்போம், முதல்ல நமக்கு முப்பது வெள்ளிக்காசும் வரும், நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது உதவும், அவரை ஏதாவது விசாரணை பண்ணி விட்டுருவாங்க அப்படின்னு இவர் நினைச்சு சாதாரணமாக நினைச்சிட்டாப்புல. ஆனா அது விஷயம் அது இல்லை. யூதாஸ் செய்தது தப்பாக இருந்தது. கடைசியில் அவன் மனம் கசந்தான். ஆனா ஆண்டவர்கிட்டையாவது போய் என்ன பண்ணியிருந்திருக்கணும், முட்டி போட்டு என்ன பண்ணி கண்ணீர் விட்டு அழுதி மன்னிச்சிருங்க என்ன அப்படின்னு சொல்லி என்ன பண்ண, கள்ளனுக்கே மன்னிப்பு கொடுத்தாருல்ல, சிலுவையில் அரைஞ்சவனுக்காக பிதாவே இவர்களுக்கு மன்னி அப்படின்னு எல்லாருக்கும் மன்னிப்பு கொடுத்துட்டாரு. எல்லாருக்கும் மன்னிப்பு கொடுத்துட்டாரு. பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி என்ன செய்தார், என்ன செய்தார், எல்லாருக்கும் மன்னிப்பு கொடுத்தார். ஒருவேளை யூதாஸ் போய் கேட்டிருந்தாப்புலன்னு ஆண்டவர் கொடுத்திருப்பார். ஆனால் அதுக்குள்ளாடி அவசரப்பட்டு தற்கொலை போயிட்டாங்க. அவசரம். ஸோ மொத்தம் ஒரு விஷமாக இருந்தது. தீவட்டிகள், பந்தங்கள், தடிகளோடு கூட அவரை என்ன செய்தார்கள், பிடித்து கொண்டு வந்தார்கள். பதினோரு மணிக்கு அந்த டைம், அந்த கணக்கு. இப்படியே தான் அவரை பிடித்து அண்ணா என்பவரிடத்தில் கொண்டு போயிட்டு, அண்ணா என்கிறவர் வய வயசானவர் தான். ஆனால் அவர் சொல்லியிருந்தார், முதல்ல பிடிச்சிட்டு என்கிட்ட கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி, நான் நல்லா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி. ராத்திரி பிரதான ஆசாரியர்கள், அந்த யூத சங்கத்தார் எல்லாரும் என்ன பண்றாங்க, திரண்டுறாங்க பாருங்க. அப்ப ஜெருசலேம் எப்படி இருந்திருக்கும்? இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற டென்ஷன் மாதிரி தான் இன்னைக்கு ஜெருசலேம் டென்ஷன் இருக்குது பாத்தீங்களா? அன்னைக்கு வேற ஒரு டென்ஷன். ரோமர்கள் ரோமர்கள் ஆளுகின்றார்கள். அன்னைக்கு வேற ஒரு டென்ஷன். இன்னைக்கு இன்னைக்கும் டென்ஷன் இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன டென்ஷன். தேவாலயம் கட்டுவதற்குரிய ஒரு டென்ஷன் ஓடிட்டு இருக்குது. தேவாலயத்தை யூதர்கள் மீண்டும் கட்ட வேண்டும், ஒரு டென்ஷன் போயிட்டு தான் இருக்குது. ஒரு யுத்தம் போயிட்டு தான் இருக்குது. அண்டர் கிரவுண்ட் சிட்டியில போய் படுத்துக்க வேண்டி இருக்குது. எப்பப்ப தீவிரவாதிகள் ராக்கெட்ஸ் அந்த ஏவுகணைகள் எல்லாம் அனுப்புறாங்களோ அப்பப்ப சைரன் ஒலிக்கும். இஸ்ரேல் நாட்டில் சைரன் ஒலிக்கும். சைரன் ஒலிக்கும் போது எல்லாரும் என்ன பண்ணணும், அண்டர் கிரவுண்டுக்குள்ளாடி என்ன பண்ணிடணும், போய் ஒளிஞ்சுக்கணும். அந்த மாதிரி இப்போ ஒரு கட்டளை அங்கே இருக்குது. இப்போ டென்ஷனில் தான் போயிட்டு இருக்குது. அன்னைக்கு அன்னைக்கு அந்த டென்ஷன், இன்னைக்கு இந்த டென்ஷன். ரோம பேரரசு எழும்பி வரும். இப்போ பாருங்க, எழும்பி ரோம பேரரசு வரும். அன்னைக்கு அழிந்து போன அந்த ரோம பேரரசு எழும்பி மேலே வர வர இருக்கிறது. மறுபடியும் ரிவைவ்டு ரோமன் எம்பையர் அப்படின்னு சொல்லி அது வர இருக்கிறது. பாருங்க, அதே டென்ஷன் இப்போ நம்ம காலத்தில் மறுபடியும் வந்துச்சு. ஏன்னா இப்போ இனி கிறிஸ்துவனுடைய அந்த ரிட்டர்ன் ரிட்டர்னை நாம இனிமேல் என்ன பண்றோம், மறுபடியும் ஜெருசலேமில் பார்க்க போகிறோம் அந்த ரிட்டர்ன். அன்னைக்கு அவர்கள் அந்த சிலுவை மரணம் பதினோரு மணிக்கு பிடிச்சிட்டு கொண்டு போய் என்ன பண்ணாங்க, நல்லா என்ன பண்ணாங்க, விசாரணை செய்தார்கள். முதலாவது வீட்டில் கொண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவர் எந்த போஸ்ட்லையும் பொசிஷன்லையும் இல்லை. அவசியம் இல்லாத ஒரு இடத்துல வீட்டில் அவரை அழகாக கொண்டு போயிட்டாங்க. ராத்திரி ஃபுல்லாக தூங்க விடாம நள்ளிரவு அவருக்கு கையில பாருங்க, அவன் விலங்கிட்டு அனுப்புறான்னு இருக்குது பாருங்க. எத்தனாவது வசனம்? பதினெட்டாம், அதாவது அதே யோவான் பதினெட்டு இருபத்தி நான்கை வாசியுங்கள்.
பின்பு அன்னா என்பவன் இருபத்தி நாலு இருபத்தி நாலு பின்பு அன்னா என்பவன்
பிரதான ஆசாரியனாகிய காய்பாவினிடத்தில்
காய்பாவினிடத்திற்கு அவரை கட்டுண்டவனாக அனுப்பினான்.
கட்டுண்டவனாக.
கட்டுண்டவன் சொன்னா என்னது? கையை கட்டினாங்களா காலை கட்டினாங்களா என்னன்னு தெரியல. கட்டுண்ட கண்டிப்பா கையில தான் விலங்கு போட்டிருக்காங்க. கைதியா மாத்திட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க? கைதியா மாட்டிட்டாங்க. அவரை ஒரு கைதியாகவே மாற்றி விட்டார்கள். மறுநாள் காலையில நீங்க பாத்தீங்கன்னா ஆலோசனை சங்கத்தில் அவர் நிற்க வைக்கிறாங்க. அது மூணாவது இடம். முதலாவது அவரை நிற்க வைத்த இடம் அண்ணாவின் வீடு. இரண்டாவது அவரை நிற்க வைத்த இடம் காய்ப்பாவின் வீடு.
ஆலோசனை
மூன்றாவது அவரை நிற்க வைத்த இடம் ஆலோசனை சங்கம்.
பிலாத்து.
அப்படி அழகா நிற்க எப்படி பாடுபட்டிருப்பாரு பாருங்க. யார் யார் கதாபாத்திரமா இருக்கிறாங்கன்னு பாருங்க. அண்ணா, காய்ப்பா, ஏரோது ராஜா இருக்கிறாரு, ஏரோது பிலாத்து இருக்கிறாரு, திபேரியு ராயன் அந்த ரோம பேரரசை ஆண்டு கொண்டிருக்கிறாங்க. எவ்வளவு சரித்திரமா இருக்கு பாருங்க. லைவா நமக்கு இன்னைக்கு பார்க்குற மாதிரி இல்லை இது. அப்படியே நிற்க வச்சு அந்த விசாரணை செய்தார்கள். கடைசியில பொய் சாட்சிகள் எல்லாம் தேடினார்கள். மார்க் பதினான்காம் அதிகாரத்தில் எடுத்துக்கொள்வோம். மார்க் பதினான்காம் அதிகாரம். மார்க் பதினான்காம் அதிகாரத்துக்குள்ளாடி நாம போனோம்னா பொய் சாட்சியெல்லாம் தேடுறாங்க. எப்படியாவது இவர் என்ன பண்ணணும், குற்றவாளியை மாற்றணும் அப்படின்னு சொல்லி. ஐம்பத்தஞ்சாவது வசனம், மார்க் பதினான்கு ஐம்பத்தஞ்சு. அப்பொழுது பிரதான ஆசாரியரும் ஆலோசனை சங்கத்தார் அனைவரும் இயேசுவை கொலை செய்யும்படி, பாத்தீங்களா, கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாக சாட்சி தேடினார்கள். என்ன செய்தார்கள்?
சாட்சி.
They want to pick up the false witness. False witness. பொய் சாட்சிகள்லாம் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, அது தப்பு. இங்கே நம்ம நம்ம கிறிஸ்தவர்களாக இருக்கணும்னு சொல்லி யாருக்கு விரோதமாகவும் பொய் எதுவும் சொல்ல, பொய்யெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். இருக்கிறத வேணா சொல்லுங்க. சில இடத்துல அது சொல்லாமல் இருந்தால் அவன் காப்பாற்றப்படுவான். அந்த மாதிரி சூழ்நிலையில் உண்டு. சூழ்நிலையை பார்த்து பார்த்துக்கிடுவான். பொய் சாட்சி, பொய் சாட்சி சொல்லும்படியாக அவர் என்ன செய்தார்கள்? அவருக்கு விரோதமாக சாட்சி தேடினாங்க. ஆனால் ஒவ்வல் ஒவ்வா ஒவ்வல்லை அப்படின்னு பாருங்க. அநேகர் ஐம்பத்தாறு பார்த்தீங்களா, அநேகர், அதை மார்க் பதினாறு, அநேகர் அவருக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லியும் அந்த சாட்சிகள் என்ன செய்யவில்லை, ஒவ்வவில்லை.
ஒவ்வவில்லை.
Inapplicable witness, inapplicable witness, false witness, ஒவ்வவில்லை, not matched, unmatched, unmatched witness, ஒவ்வாம போச்சு. அப்புறம் ஒருத்தங்க சொன்னாங்க, அடுத்த வசனத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணு நாளைக்குள்ளாடி தேவாலயத்தை இடிச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் கட்டுவேன்னு சொன்னான் அப்படின்னு சொல்லி அந்த சாட்சியும் எடுபடலை. அவர் என்ன பண்றாருன்னா, என்னுடைய இருதயமாகிய தேவாலயத்தை நான் இடித்து, ஏன்னா அதுதான் இனிமே புறஜாதிகள் மத்தியிலே தேவாலயத்தில் தேவன் வாசம் செய்வது கிடையாது, மனி மனிதனுக்குள்ளாடி வாசம் செய்கிற அந்த ஒரு அந்த ஒரு அர்த்தத்தில் நான் மூணு நான் மரித்து மூணு நாளுக்குள்ளாடி உயிர்த்தெழுந்து என்ன பண்ணுவேன், உயிரோட வருவேன் அப்படிங்கிற அர்த்தத்தில் அதை சொன்னார். அதையும் தப்பாக எடுத்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஐம்பத்தொன்பதுல அப்படி சொல்லியும் அவர்கள் சாட்சி ஓவாமற் போயிட்டு.
இப்ப காய்ப்பா பிரதான ஆசாரியன் எழும்பி இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி வர்றாரு. அதுதான் அடுத்த வசனம், நீங்க பாருங்க. அப்பொழுது பிரதான ஆசாரியன் எழுந்து நடுவே நின்று இயேசுவை நோக்கி, இவர்கள் உனக்கு விரோதமாய் சொல்லுகிறதை குறித்து நீ ஒன்றும் சொல்லுகிறது இல்லையா என்று கேட்டார். அவரோ ஒரு உத்தரவும் சொல்லாமல் பேசாதிருந்தார். மறுபடியும் பிரதான ஆசாரியன் அவரை நோக்கி, நீ நீ பார்த்தீங்களா, நீ ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து தானா என்று கேட்டார். ஹல்லேலூயா. நீங்க கிறிஸ்துவா அப்படின்னு கேட்டார். கிறிஸ்து தான் ஏன் முன்னாடி நின்றுட்டு இருக்கிறேன்? அதை புரிஞ்சுக்காம முன்னாடி நிற்கிறவரையே புரிஞ்சிக்காத இந்த ஆசாரியன் அவன் இல்லை என்ன ஆசாரியன்? அந்த தீர்க்க தரிசனங்களை புரியாத அந்த ஆசாரியன் என்ன ஆசாரியன்? இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் என்று சொல்லி சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனத்தை புரிந்து கொள்ள முடியாத அந்த ஆசாரியன் என்ன ஆசாரியன்? யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும் என்று சொல்ல அந்த தீர்க்க தரிசனத்தை புரிந்து கொள்ள முடியாத அந்த ஆசாரியன், அந்த காய்ப்பா, that bad காய்ப்பா, அவன் என்ன ஆசீர்வாதம், என்ன என்ன ஆசாரியன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாடுவோமா?